ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப திருவள்ளுவரே பார்த்தீங்கன்னா 4 அதிகாரம் எழுதியிருக்காரு. எந்த இதுக்கும் 4 அதிகாரம் எழுதல, நட்புக்கு மட்டும் 4 அதிகாரம் எழுதியிருக்காரு. நாலடியாரில் ஒரு பாட்டு, ஒரு செயல் ஒன்று வரும். அதாவது கடையாயார் நட்பின் கமுகனையர் ஏனை இடையாயார் தெங்கின் அணையர் தலையாயார் எண்ணரும் பெண்ணை போல் நிட்டனார் நிட்டதே தொன்மை உடையார் தொடர்பு அப்படின்னு. இந்த செயல் கேட்கறது கொஞ்சம் ஒரு வியர்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த கருத்து வந்து ரொம்ப அருமையான கருத்து. மரங்களில் வந்து பாக்கு மரம், தென்னை மரம், பனை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாக்கு மரம் வந்து பணப்பயிர். அதை தினமும் பார்த்து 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 ரொம்ப கவனமாக பேணி பாதுகாக்கணும். அது மாதிரி சில நட்புகள். காலையில் இப்போ வரையும் ஃபோன் பண்ணல அப்படின்னு சில நட்புகள்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒன்று போல கொண்டு போயிட்டு இருக்கணும். அது ஒரு மாதிரி நட்பு. இன்னொரு நட்புன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம். அது ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் ரொம்ப கவனமோடு வளர்க்கணும். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவை கூட பராமரிப்புன்னா போதும். ஆனால் அந்த பனை மரம் நட்பு இருக்கு பாருங்க, அது ஏதாவது ஒரு இடத்துல சரியான இடத்துல போய் அந்த போய் விழுந்துக்கிடுச்சுன்னா அப்படியே மரம் வளர்ந்து பூலோக கற்பக விருட்சமா காலங்காலத்துக்கும் தலைமுறை தலைமுறையா அது எல்லா பலனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது மாதிரி தான் நட்புகள் அமையணும். அது மாதிரி நட்புகள் நமக்கு அமையணும், கட்டாயம் அமையணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வரலாறுல பார்த்தீங்கன்னா கார்ல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் நட்பு. ஏங்கல்ஸ்னு ஒருத்தர் இல்லைன்னா காரல் மார்க்ஸே இல்லை. காரல் மார்க்ஸ் இல்லைன்னா மார்க்சியம்னு ஒரு பெரிய SAMUGA VINGYANAM, பெரிய அறிவியல் அது இல்லை. இப்போ புராண காலங்களில் பார்த்தீங்கன்னா கர்ணன் துரியோதன நட்பை பற்றி பேசுவாங்க. துரியோதனை பற்றி பேசுறதுக்கு ஒரு நல்ல விஷயம் பார்த்தா நட்பு மட்டும்தான். உதாரணம் சொல்லுவாங்க, இந்த கர்ணனுக்கு வந்து பஞ்சபாண்டவர்கள் எல்லாமே அவங்க தம்பிகள்னு தெரிஞ்சு போச்சு. குந்தி தேவி அம்மா கர்ணனை பார்க்க போறாங்க. நீ வா தம்பிகிட்ட வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்லுவான், அம்மா நான் துரியோதனை விட்டு வர முடியாது, அவன் ஊருக்கு எப்படி கெட்டவனா இருந்து வேணா இருந்து போறான், அவன் எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் சொல்லுவான். அதாவது தன்னெச்சில் தான் உண்ணான் என்னெச்சில் தான் உண்டான் அப்படின்னா, அதாவது துரியோதனன் வந்து பெரிய சுத்தக்காரன். அவன் ஒரு கவலம் ஒரு தட்டுல சாப்பிட்டான்னா திரும்பியும் அதே கவலத்துல சாப்பிட மாட்டான். ஒரு 40 கவலங்கள் வரிசையா கொண்டு வருவாங்களாம். 40 கவலங்களை தனித்தனியா, ஏன்னா அவன் எச்சிலே விழுந்துருச்சு, அவன் சாப்பிட்டதுலேயே எச்சி பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டானா. அப்படிப்பட்ட துரியோதனே ஏன் தட்டுல இருந்து எடுத்து சாப்பிட்டாமா அப்படின்னா அவ்வளோ எவ்வளவு முக்கியத்துவம் எனக்கு கொடுத்துருக்கான், அவனை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்புறம் ஒரு சம்பவத்தை சொல்லுவான். அதாவது துரியோதனோட மனைவி பானுமதியும் இவர் கர்ணனும் அந்த புறத்துல சொக்கட்டான் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. பானுமதி வந்து அந்த புறத்தோட வாசலை பார்த்து உட்காந்துருப்பா. கர்ணனை வந்து பானுமதியை பார்த்து உட்காந்துருப்பான். திடீர்னு ராஜா வந்துருவாரு, பானுமதி பார்த்துருவா, சடான்னு எந்திரிப்பா. எந்திரிச்சோன்னு எங்க ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடியை பிடிச்சி இழுத்துருவா. மடியில இருக்க அந்த கட்டியிருந்த அந்த மேகலை வந்து அருந்து அந்த முத்துக்கள்லாம் தெரிக்கும். உடனே துரியோதனன் உள்ள வருவான், எந்த பதட்டமும் இருக்காது. என்ன நீங்க விளையாடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இதை எடுக்கிறேன் இல்லை கோர்க்கிறேன், நீங்க உங்க பாட்டு விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஒரு அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான மனசுள்ளவன் துரியோதனன் நட்பை பொறுத்தளவு. மடந்தை பொன் திருமேகலை மணிவகவே மாசரம் திகழும் ஏகாந்த இடந்தனிலே புரிந்தே நான் அயர்ந்திருப்ப எடுக்கவோ கோக்கவோ என்றான் திடம்படுவேல் ராசராசனுக்கு செருமுனை சென்று செஞ்சோற்று கண் கழிப்பதுவே புகழும் தர்மமும் கர்மமுமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டுல அவன் சொல்லுவான்.
அந்த அளவுக்கு நட்பை முக்கியத்துவம் சொல்லணும். நான் என்னைய பொறுத்தவரை பார்த்தோன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். எனக்கு நிறைய நண்பர்கள், எவ்வளவோ நண்பர்கள், எந்த உதவி கேட்டாலும் எனக்கு சொல்றதுக்கு நண்பர்கள். நம்ம பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி நட்புகள் அமையன்றது ஆசை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எவ்வளோ வேணா சேர்த்து வச்சுட்டு போறோம், நல்ல நட்புகள் கிடைச்சிருச்சுன்னா நம்ம பிள்ளைகளை பத்தி கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் நல்ல வாழ்க்கையில அவங்கள பார்த்துக்கிடுவாங்க. அவங்க வாழ்க்கை பயணமே ருசிகரமா என்னைக்கும் இளமை காலமாவே இருக்கும். அன்னைக்கு ஸ்கூல்ல அலுமினி மீட்டிங், எத்தனை வருஷம், 30 வருஷம் ஆகி போச்சு. அங்கே எல்லாருமே ஒன்றா சேர்ந்தோம். அப்போ ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு மரத்தை ஒருத்தன் காமிச்சான். என் கூட படிச்சவன் பெரிய இடத்துல இருக்கியான் அவன். நான் காமிச்சேன், அந்த மரம் தெரியுதாடா அப்படின்னு. ஏன்டா மரம்? ஆமாம் தெரியுது, அந்த மரம் நான் நட்டு வச்ச மரமாடா. இல்லடா, உன்னை நாங்கள் கட்டி வச்ச மரம்டா அப்படின்னேன். அந்த அளவுக்கு ஒரு காமெடியா ஒரு சந்தோஷமா வாழ்க்கை நல்ல சந்தோஷமா போகணும் அப்படின்னா நல்ல நட்பு வட்டாரங்கள் அமையணும். சரி, நல்ல நட்பு வட்டாரங்கள் எப்படி அமையும்? ஒரு நல்ல நட்பு, அந்த நெட்ஒர்க்லாம் எப்படின்னா, network is formed out of generosity only. நம்ம கோவமோ நம்ம வெறியோ நம்ம ஆசையோ டிசைரோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நட்பு வட்டாரங்களை ஏற்படுத்தி கொடுக்காது. நம்முடைய தாராள மனப்பான்மை தான் நமக்கு நட்பு வட்டாரங்களை என்றைக்குமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கணும்? நம்ம பிள்ளைகள்ட்ட நட்பாக இருக்கணும். நம்ம பிள்ளை எல்லாமே சும்மா குட்டி குட்டி ஃபேமிலி ஆகி போயிடுச்சு. முந்தியெல்லாம் ஒரு வீட்டில் 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. எங்கேயா போய் இது பிள்ளைகள் வந்து அவ பாட்டுக்கு நட்புகளை வளர்த்துக்கிறோம். இப்போ வீட்டில் என்ன ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம தான் வீட்டில் பிள்ளைகளுக்கு நட்போடு இருக்கணும். அப்புறம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு ஆசைப்படுறோமே தவிர நல்ல பிள்ளைகளாகணும், நல்ல மனுஷங்களாகணும், நல்ல நட்பு வட்டாரங்கள் ஆகணும்னு யாரும் ஆசைப்படுறதில்ல. அதனால பிள்ளைகளோட நட்போட இருப்போம், நட்பை வீட்டில இருந்து பழகி கொடுப்போம், நல்ல ஒரு வாழ்க்கையில அமைச்சு கொடுப்போம் என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.